அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். புராண காலத்துல நம்ம நிறைய போர்க்கள காட்சிகள்லாம் படிச்சிருந்திருப்பாங்க. ரெண்டு பக்கம் நின்று போர் நடந்துட்டு இருக்கோம். அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பகை இருக்கும். ஒரு சைட்ல நின்று அந்த எதிரியை வீழ்த்த அவங்க வந்துட்டு அணி சேர்ந்திருப்பாங்க. அதே மாதிரி தாங்க இன்னைக்கும் அரசியல்ல பல காட்சிகள் இருக்கு. பாஜக பொறுத்த வரைக்கும் நமக்கு திமுக மட்டும் வந்து எதிரி கிடையாது. இந்த முறை அதிமுகவுக்கும் நம்ம நல்ல பாடத்தை கற்பிக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம், அதாவது அமித்ஷா அவர் ஒரு பக்கம் வியூகத்தை அமைச்சிருக்காரு. ஒரு மெகா கூட்டணி அமைக்க முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. அதுல முக்கியமா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவங்களுக்கும் தனிப்பட்ட பகை இருக்கு. டார்கெட் எடப்பாடி, நமக்கு துரோகம் செஞ்சிட்டார், அவருக்கு நம்ம இந்த முறை வந்து பாடத்தை புகட்டணும் அப்படின்னு அவங்க வெறியோடு இருக்காங்க. இந்த பக்கம் எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும், ஏப்பா நமக்கு வந்துட்டு திமுக மட்டும் கிடையாது, பலர் நமக்கு எதிராக இருந்துட்டு இருக்காங்க, எல்லோரையும் நம்ம தோக்கடிக்கணும்னா நம்ம ஜெயிச்சாகணும், இல்லைன்னா நம்மளை நாமளே காப்பாத்திக்க முடியாதுன்னு அவரு சில பல வியூகங்களை வகுத்துட்டு இருக்காரு. இதற்கிடையில ஒண்ணு பாஜக இல்லைன்னா அதிமுக, ரெண்டு பக்கமும் வந்துட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம்னா நமக்கு ஒரு நல்ல தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு, ஏன்னா நம்ம கட்சியை நம்ம ஸ்ட்ராங் பண்ணுமே அப்படின்னு பாமகவும் சில பல வியூகங்களை வகுத்துட்டு இருக்காங்க. இப்படி ஆள் ஆளுக்கு கூட்டல் கழித்தல் கணக்குகளை போட்டுட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளார நடந்துகிட்டு இருக்கிற அந்த பஞ்சாயத்துகள், முட்டல் மோதல்கள், பேச்சுவார்த்தைகள், அந்த ஒட்டுமொத்தமான அந்த டீலிங், ஏன்னா சி வி சண்முகம், ராமதாஸ் அவங்க எல்லாம் பேசியிருக்காங்க இல்லையா, இந்த பரபரப்பான பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசி த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். எடப்பாடிக்கு பாடம் புகட்டு Amit Shah order twenty two eighteen தூசு தட்டப்படும் பிஜேபியின் பிளான் பி. நாம் அவங்களோடு நெருக்கமாக தான் இருந்தோம், அவங்களுக்காக காத்திருந்தோம், சில பல வாய்ப்புகளையும் உருவாக்கியிருந்தோம், அப்புறம் தூதும் அனுப்பினோம். அதாவது திரு ஜி கே வாசன் போய் பேசிட்டு வந்தார். இப்படி பல முயற்சி எடுத்தோம். அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் அப்படியே ரொம்ப கேஷுவலாக டீல் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தலில் திமுக மட்டும் கிடையாது, நம்ம அதிமுகவுக்கும் பாடம் புகட்டுவோம், அதனால அந்த பிளான் பியை வந்துட்டு கையில் எடுங்க அப்படின்னு டெல்லியிலிருந்து உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுடைய டீம் கிட்ட இருந்து ஆர்டர் வந்திருக்குங்க. ஸோ அந்த வேலைகளை நாங்கள் தீவிரப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய கமலாலய சீனியர்கள். அந்த வகையில தான் டுவெண்ட்டி டூ எயிட்டீன் அப்படிங்கிற அந்த அசைன்மெண்ட்டையும் கையில் எடுத்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலை போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் ஒரு மெகா மூன்றாவது அணியை தமிழ்நாட்டில் கட்டமைக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய அந்த பிளான் பி. அதுல பார்த்தோம்னா தேமுதிக அவங்களுக்கு இரண்டு தொகுதி, அப்புறம் அமமுக திரு டி டி வி தினகரன் அவர்களுக்கு இரண்டு தொகுதி, இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பி எஸ் அவருக்கு மூன்று தொகுதி, அதற்கடுத்து பாமகவுக்கு கிட்டத்தட்ட ஏழு தொகுதிகள் வரைக்கும் வந்துட்டு கொடுக்கலாம். பாமகவை தான் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியாக ஒரு பதினான்கு தொகுதிகள். அதுக்கப்புறம் தமாக உள்ளிட்ட ஏனைய கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நான்கு தொகுதிகள். இதுல அந்த நேரத்து கோரிக்கைகளுக்கு ஏற்ப சில பல மாறுதல்களும் இருக்கும். ஆனா டுவெண்ட்டி டூ எயிட்டீன் அப்படிங்கிறது இந்த கான்செப்ட் தான். இதுல பார்த்தோம்னா பெரும்பாலான கூட்டணி கட்சிகள் தாமரை சின்னத்துல அவங்கள போட்டியிட வைக்கவும் பாஜக பிளான் பண்ணியிருக்கு. T T V upset, O P S okay, Premalatha Vijayakanth pressure. பாஜக கூட்டணியின் பேச்சுவார்த்தை பின்னணி. பாஜகவுடைய பிளான் பில அமமுகவுடைய திரு டி டி வி தினகரன் சவுத்துல எங்களுக்கு எக்கச்சக்கமான தொகுதிகள் செல்வாக்கா இருக்கு, அந்த வகையில ஒரு பத்து தொகுதிகளை எங்களுக்கு கொடுத்தா பாஜக கூட்டணியை அமோகமாக வெற்றி பெற வைப்போம் அப்படின்னு லிஸ்ட் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. என்னது பத்தா, அப்புறம் நாங்க என்ன பண்ண அப்படிங்கிற ரீதியில பாஜகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு தொகுதிகள் தான் அப்படின்னு வந்துட்டு கராரா தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில சிவகங்கை, திருச்சி இந்த இரண்டு தொகுதிகளை அமமுக கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க. ஆனா தாமரை சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்னு தெரிவிக்க, என்னங்க பத்துக்கு ரெண்டு கொடுக்குறீங்க, அதுலயும் உங்க சின்னத்துல போட்டியிட்டா எப்படி எங்களுக்கு எங்களுடைய செல்வாக்கு அப்புறம் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி கராரா மறுத்துட்டு குக்கர் சின்னத்திலேயே போட்டியிடலாம் அப்படிங்கிற முடிவுல தான் டிடிவி இருக்காரு. கொஞ்சம் அப்செட்னாலும் ஓகே நம்ம பலத்தை காட்டலாம் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கையா இருக்குங்கிறாங்க இரண்டு கட்சியிலும் இருக்கக்கூடிய சீனியர்கள். சரி, இந்த பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பி எஸ் அவரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கணிசமான தொகுதிகள் வேணும், ஆனா நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க பாஜகவோட தோழமையோடு இருக்கோம், எங்களுக்கு டார்கெட் பழனிசாமி அவ்வளவுதாங்க அப்படின்னு சொல்ல அவருக்கு வந்துட்டு ஒரு மூன்று தொகுதிகள், அதாவது தேனி, மதுரை, தஞ்சாவூர் இந்த மூன்று தொகுதிகளை ஒதுக்க பாஜக திட்டமிட்டிருக்கு. இந்த மூன்று தொகுதிகள்லையும் தாமரை சின்னத்துல போட்டியிடணும் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு ஓபிஎஸ் சைட்ல இருந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தகவல். இது இல்லாம கூடுதலாக பிளஸ் ஒன், அதாவது மாநிலங்களவை உறுப்பினர் ராஜ்யசபா சீட்டு எதிர்பார்த்திருக்காங்க. இந்த மூணுலையும் ஜெயிச்சிருவோம், அப்படி மிஸ் ஆனாலும் அந்த ஒரு ராஜ்யசபா மூலமாக தன்னுடைய வாரிசை எம்பி ஆக்கி அழகு பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்குங்கிறாங்க சவுத்துல இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். இதன் தொடர்ச்சியாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக பொறுத்த வரைக்கும் கேப்டனுடைய மரியாதையும் செல்வாக்கும் இன்னும் உயர்ந்திருக்குங்க. மக்கள் வந்துட்டு அவர் ரொம்பவே இழந்திருக்காங்க, அந்த அனுதாபமும் இருக்கு. அதனால எட்டு தொகுதிகள் வரை கிடைச்சா நிச்சயமா வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு சொல்லி அதுல முக்கியமா நான்கு தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. அதாவது சேலம், கள்ளக்குறிச்சி, அப்புறம் மதுரை, இப்படியாக சவுத்துல அப்படின்னு சில தொகுதிகளை வந்துட்டு பட்டியலிட்டு இருக்காங்க. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு ப்ரெஷர் கொடுத்தாலும் சரிங்க, நாங்க இன்னும் கேப்டனை மதிக்கிறோம், ஆனா தொகுதியை பொறுத்த வரைக்கும் இரண்டு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு கரார் காட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்களும். இதே தகவல்களை உறுதிப்படுத்துறாங்க தேமுதிக சோர்சஸும். ஆபரேஷன் தமிழ்நாடு, அமித்ஷாவின் மாஸ்டர் பிளான் த்ரீ. உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா டீமை பொறுத்த வரைக்கும் இந்த பிளான் பியை ஒரு பாசிட்டிவாகவும் பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே போலதான் தமிழ்நாட்டில் ஒரு மெகா மூன்றாவது அணியை உருவாக்குனாங்க தேமுதிக, பாமக அப்படின்னு. அந்த நேரத்துல இரண்டு எம்பி தொகுதிகள், அதாவது கூட்டணி கட்சி சார்பாக பாமகவில் திரு அன்புமணி தருமபுரியில வெற்றி அடைஞ்சாரு. சொந்த கட்சியில பாஜகவில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவரு கன்னியாகுமரி தொகுதியிலையும் வெற்றி அடைஞ்சாரு. ஸோ இங்கிருந்து கணக்கு ரெண்டு கிடைச்சது. அங்க சென்ட்ரல்லையும் ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்றினாங்க. இதோடு பத்தாண்டுகள் தொடர்ந்து ஆட்சி கட்டில இருக்காங்க. ஸோ சென்டிமெண்டாகவும் மூன்றாவது அணியை விரும்புறாங்க. அது மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றியும் கொடுக்கும் அப்படின்னும் நம்புறாங்க. இதற்கடுத்து அதிமுக கூட்டணியில ஒருவேளை இருந்திருந்தா அங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சி தான் லீட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மூன்றாவது அணி அப்படிங்கிற இந்த முயற்சியில எல்லா கட்சிகளும் பாஜக கிட்ட தான் கேட்கறாங்க. இங்க தலைமை பாத்திரத்தை பாஜக தான் வகிக்கிறது. அதாவது பாஜக தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை தமிழ்நாட்டில் சந்திக்கிறோம், ஆளும் திமுகவுக்கு எதிராக சந்திக்கிறோம் அப்படிங்கிறது பாஜகவுக்கு ஒரு புதிய ஒரு இமேஜை உருவாக்கும். இந்த செய்திகள் வட மாநிலங்கள்லையும் பாஜகவுக்கு சாதகமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஒரு வீக்கான ஒரு மாநிலமாக தான் இருந்துட்டு இருக்கு இல்லையா? இவை எல்லாமே உடையும். இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கும் இதுல செக் வைக்கிறாங்க இல்லையா? இரண்டு திராவிட கட்சிகளுக்கு எதிராக பாஜக வலுவாக போட்டியிடுகிறது அப்படிங்கிற ஒரு இமேஜ். மூன்றாவதாக இந்த தேர்தல் கூட்டணி மூலமாக ஓரளவுக்கு வெற்றி கிடைச்சதுன்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெர்சஸ் திமுக அப்படிங்கிற அந்த ஒரு களத்தை உருவாக்கும், போட்டியை உருவாக்கும். அப்ப திமுகவுக்கு எதிராக ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாகவும் அதிக தொகுதிகளை வெற்றி அடைஞ்சு தமிழ்நாட்டில் தடம் பதிக்க முடியும். திமுக அதிமுகங்கிறது போய் திமுக மாற்று கட்சிகள்ங்கிறது போய் திமுக வெர்சஸ் பாஜகன்னு வருவதை பாஜக உள்ளூர விரும்புகிறது. அது ஒரு இடைக்கால டார்கெட்டாகவும் வச்சிருக்காங்க. அதை அடைஞ்சிட்டாலே அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு ஆளுங்கட்சியாகவும் பாஜக வர முடியும் அப்படிங்கிறது அமித்ஷா அவர்களுடைய டீமுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஸோ இந்த மூன்று கணக்குகளோடு ஆபரேஷன் தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த மிஷனையும் அவங்க வந்துட்டு தொடங்கியிருக்காங்க. முக்கியமா பார்த்தோம்னா சமுதாய கணக்கு போட்டு அந்த வாக்குகள் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. திரு ஓபிஎஸ், திரு டி டி தினகரன் போன்றவர்கள் இருப்பதாலும் சவுத்துல வந்துட்டு பெரும்பான்மையான முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்குகளும் பாஜக பக்கம் வரும். இது மட்டும் இல்லாம ஏற்கனவே பார்த்தோம்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர், அப்புறம் இந்து நாடார் சமூகத்தினர், அவங்களுடைய ஆதரவும் பாஜகவுக்கு வலிமையாக இருக்கு அப்படின்னு இங்கிருந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ எல்லாமே ஒருங்கிணைந்து சவுத்துல பெரும்பான்மை தொகுதிகள்லையும் அதே போல மேற்கு மண்டலத்திலும் பாஜகவுக்கு வந்துட்டு செல்வாக்கு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கடினமாக உழைத்தால் அங்கேயும் வந்துட்டு சில தொகுதிகளை வெல்ல முடியும். அப்ப தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வெற்றியை பாஜக கூட்டணியால பெற முடியும். அப்படி இல்லைனாலும் அந்த வாக்கு விழுக்காடு, அந்த பெர்சன்டேஜையும் அதிகப்படுத்திக்க முடியும். இது எல்லாமே ஒரு பக்கம் திமுகவுக்கும் இன்னொரு பக்கம் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கும் பதிலடி கொடுத்ததாகவும் இருக்கும் அப்படின்னு எக்கச்சக்கமாக கணக்கிட்டு தான் இந்த விஷயங்களை இந்த ஆபரேஷனை முன்னெடுத்திருக்கு பாஜக அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள். டார்கெட் பிஜேபி, பாமகவுக்கு தூண்டில், சி வி சண்முகம் தூது, எடப்பாடியின் கணக்கு இதுதான். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் முன்னாடி மூணு பக்கமும் அரசியல் ரீதியாக கத்தி தொங்கிட்டு இருக்குங்க, எல்லா பக்கமும் செக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் விமர்சகர்கள். என்ன அப்படின்னா, இந்த மக்களவை தேர்தலில் தோல்வியை சந்தித்தால் வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த இமேஜ் உடஞ்சிரும், திமுக எதிரான ஒரு வலிமையான சக்தி அப்படிங்கிற இமேஜ் உடஞ்சிரும், திமுக இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாங்க. இரண்டாவது, ஒற்றை தலைமை அப்படிங்கிற அந்த நாற்காலி ஆட்டம் காண வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த நாற்காலியை அசைச்சு பார்க்கணும்னு தான் திரு ஓபிஎஸ், திரு டிடிவின்னு பலரும் வெளியில அணி சேர்ந்திருக்காங்க. அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும். மூன்றாவதாக, பாஜகவை கூட்டணியிலிருந்து கழற்றி விட்டதாலும் பாஜகவுக்கு எதிராகவும் சில நகர்வுகளை முன்னெடுத்ததாலும் பாஜக இறங்கி அடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு அதிமுகவை. ஸோ இந்த மக்களவை தேர்தலில் கணிசமான தொகுதிகளை வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிறது எடப்பாடி முன்பு இருக்கக்கூடிய ஒரு பரீட்சையாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். குறிப்பா தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸ், டிடிவி அவர்கள் மூலமாக சில நெருக்கடிகள் வரலாம். மேற்கு மண்டலத்துல பாஜக மூலமாக சில நெருக்கடிகள் வரலாம். ஆனாலும் இதை சமாளிக்க தென் மாவட்டத்தில் ஓபிஎஸ், டிடிவி சமூகத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் பக்கபலமா இருக்காங்க. அவங்க மூலமாக ஓரளவு சமாளிச்சிடலாம். மேற்கு மண்டலத்திலும் அதிமுகவும் ஸ்ட்ராங்காக இருக்கு, அதனால சமாளிக்கலாம். இருந்தாலும் இதுல அந்த கொஞ்சம் கொஞ்சம் வாக்குகள் குறைஞ்சு அது ஒரு நெருக்கடியாக மாறாம இருக்கணும்னா வடகிழக்கு மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அங்க நம்ம கூடுதல் டார்கெட் பண்ணோம். அங்க அப்படியே சூளையாக வெற்றியை நம்ம பெற்றோம்னா, அப்படியே மொத்தமா கிடைச்சதுன்னா நம்ம எதிர்பார்த்த அந்த இலக்கை அடைஞ்சிட முடியும் அப்படின்னு எடப்பாடி கணக்கு போடுறாருங்க. அதை ஒட்டி தான் டார்கெட் பாமக அப்படின்னு முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் அவரையும் தூதுக்கு அனுப்பியிருக்காருங்க அப்படிங்கிறாங்க. இந்த பின்னணிகளை நன்கறிஞ்ச எடப்பாடியோடு நெருக்கமாக வலம் வரக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். இழுக்கும் பாஜக, சி வி சண்முகத்தை அனுப்பிய எடப்பாடி, தைலாபுர சந்திப்பும் சீக்ரெட் பின்னணியும். பிப்ரவரி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு பார்த்தோம்னா எங்க அதிமுக தலைமையில ஒரு மெகா கூட்டணி அமையுங்க, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு முன்னாள் அமைச்சரான திரு கே பி முனுசாமி உறுதியா சொன்னாருங்க. என்னங்க இவ்வளோ கான்கிரீட்டா சொல்லியிருக்காரு, உறுதியா சொல்லியிருக்காரு, என்ன காரணம் அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா ஒரு நாள் முன்னாடி நடந்த அந்த சம்பவம் தாங்க, சந்திப்பு தாங்க அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். அதாவது ஒரு பக்கம் பாமகவை தங்கள் பக்கம் இழுத்து விட வேண்டும் அப்படின்னு பாஜக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க, அதை முறியடிக்கிற விதமாக அதிமுக பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகத்தை தைலாபுரத்துக்கும் அனுப்பியிருக்காருங்க. பிப்ரவரி ஐந்தாம் தேதி நேற்றைக்கு ஒரு இரவு ஏழு இருபத்தைந்து மணி இருக்குங்க, தைலாபுரத்துக்கும் பயணிச்சிருக்காரு சிவிஎஸ். அங்க தோட்டத்துல பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவரோடு மனம் விட்டு பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு அஞ்சு வரைக்கும் பேசியிருக்காங்க. நிறைய அரசியல் சமாச்சாரங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு நம்முடைய செய்தியாளர் ஜே முருகன் அவர்களும் ஒரு நீண்ட நெடிய கட்டுரையை எழுதியிருக்காருங்க டிஜிட்டல்ல. என்ன அப்படின்னா, அதிமுக பக்கம் வந்ததுன்னா அதிமுக பாமக சேர்ந்து முன்பு நிறைய சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி அடைஞ்சோம். அதே போல நாடாளுமன்ற தேர்தலையும் இந்த முறை நிச்சயமாக வெற்றி பெற முடியும். இப்ப ஆளும் திமுகவுக்கு எதிராக மக்களுடைய எதிர்ப்பு நிறைய இருக்கு. ஸோ நம்ம வலிமையான கட்சிகள் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில சிவிஎஸ் சில விஷயங்களை முன்னெடுத்திருக்காருங்க. ஏற்கனவே மணியான முன்னாள் அமைச்சர்கள் சில பல முயற்சிகளையும் தூதுவர்களாக போய் பேசிட்டு வந்திருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் தற்போது சிவிஎஸ் போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக பக்கம் பாமக கூட்டணிக்கு வந்ததற்கு சிவிஎஸும் ஒரு காரணங்க. ஸோ அந்த சென்டிமெண்ட் காரணமாகவும் தற்போது இந்த சந்திப்பும் நடந்திருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகள்லாம் அடுக்கிறாங்க இரண்டு கட்சியும் சார்ந்தவங்க. சிவிஎஸ் முன் வச்ச நிறைய விஷயங்களை மருத்துவர் திரு ராமதாஸ் வந்துட்டு கூர்ந்து கவனிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி, பாமகவுடைய கணக்குகள் என்ன? ஒரு பக்கம் பாஜக, மறுபக்கம் அதிமுக. பாமக காட்டில் வழக்கம் போல மழை. ஒரு பக்கம் பாமகவுடைய தலைவர் திரு ஜி கே வாசன் அவர் மூலமாக பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கிட்ட பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்கு பாஜக சத்தம் இல்லாம. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரும் எம்பியுமான திரு சி வி எஸ் மூலமாக மருத்துவர் திரு ராமதாஸோடு அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துது. சரி, இதுல பாமகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பா மருத்துவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக பக்கம் போறது ஓகே அப்படிங்கிற மனநிலை அவருக்கு இருக்குங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இங்க திராவிட கட்சிகளுக்கு தான் இன்னும் முக்கியத்துவம் இருக்கு. பாஜக கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மண் குதிரை சவாரி மாதிரி ஆகிடும். இன்னமும் பாஜகவை நம்முடைய வாக்காளர்கள் பெருசா ஏற்றுக்கல அப்படிங்கிறது மருத்துவருடைய ஒரு நிலைப்பாடா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அப்ப நிறைய தொகுதிகளை பெற்று கூட்டணி ஆட்சிங்கிற வரைக்கும் கூட சில முயற்சிகளை எடுக்கலாம் அப்படின்லாம் மருத்துவர் தரப்புல சில கணக்குகள் போடுறாங்க. அதே நேரத்துல சின்னவர் அன்புமணி அவருடைய தரப்புலையோ இது யார் பிரதமர்னு தேர்வு செய்யக்கூடிய தேர்தல், இந்த இடத்துல பாஜக கூட்டணியோடு போனோம்னா வெற்றி வாய்ப்பும் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினால மறுபடியும் நம்ம திரும்ப கொண்டு வரலாம் தருமபுரியில வெற்றி அடைஞ்ச மாதிரி. அது மட்டும் இல்லாம உறுதியாக ராஜ்யசபா சீட்டையும் நம்ம பெற முடியும். இந்த முறை முயற்சி செஞ்சா சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியும் பெற முடியும் முன்பை போல. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக வெற்றி அடைஞ்சிடணும்னு உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அதன் மூலமாக தங்களுடைய அத்தனை விதமான இலக்குகள் மசோதாக்களையும் சட்டமாக கொண்டு வந்துடணும், அமல்படுத்திடணும்னு தீவிரமாக இருக்காங்க. அதற்கு அனைத்து மாநிலங்கள்ல இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவும் இருக்குன்னு காட்டணும்னு துடிக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தருக்கு சென்ட்ரல்ல அமைச்சரவையில இடம் கொடுத்தா பாருங்க, எல்லோருடைய ஒப்புதல்ல தான் நாங்க இதை சட்டமாக்குறோம் அப்படின்னு சொல்லிக்க முடியும். ஒரு ஜனநாயக தன்மை இருக்கிறதாகவும் காட்டிக்க முடியும். அந்த பாஜகவுடைய எண்ணத்தை நம்ம ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம், சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியும் கிடைக்கலாம் அப்படின்னும் சில கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. ஆனா மருத்துவர் அவரை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அதையே ஒரு டிமாண்டாக காமிச்சு இங்க அதிமுக தரப்புல நிறைய தொகுதிகளையும் பெற முடியும். பாஜக சார்பாக ஏழு அப்படிங்கிறதுல தான் இருக்காங்க. ஆனா அதிமுகவில் இதை வச்சு நைன் பிளஸ் ஒன் அப்படின்னு வாங்கலாம், ஒரு பதினஞ்சு தொகுதிகளை நம்ம கேட்கலாம், அதுல இருந்து நைன் பிளஸ் ஒன் வந்துட்டு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. சிவிஎஸ் கிட்டையும் இந்த கணக்கை வந்துட்டு பகிர்ந்திருக்காங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிக்கும் முக்கியம் அப்படிங்கிறதால பாமகவுக்கும் ஒரு அஞ்சரை விழுக்காடு அளவுல உறுதியான வாக்கு வங்கி இருப்பதால அதை மிஸ் பண்ண பாஜகவும் அதிமுகவும் நிச்சயமா வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய தேவையோடு எங்களுடைய தேவையும் பூர்த்தி செஞ்சு அதிக தொகுதிகளை பெற்று வெற்றி அடைஞ்சா அது பாமகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லது தானே அப்படிங்கிறாங்க பாமகவில் இருக்கக்கூடிய மூத்த மூத்த தலைவர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு பக்கம் உறுதியான வலிமையான கூட்டணியாக திமுக இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக அப்படின்னு உள்ளுக்குள்ளார பல்வேறு இழுபறிகள் ஓடிக்கொண்டிருக்கு. ஒவ்வொரு நொடியும் அப்படியே புழுதி பறந்து கொண்டிருக்குங்க உள்ள நடந்துட்டு இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் பாக்குறப்ப. இந்த இடத்துல சன்ஷு அவர் சொன்ன ஒரு கோட் தாங்க நினைவுக்கு வருது. உச்சக்கட்ட போர்க்கலை அப்படிங்கிறது சண்டையே இல்லாம எதிரிய அடிப்பணைய வைப்பதுங்க. அதாவது அந்த ஒரு பெரிய கோட்டை சின்னதாக்குன்னா பக்கத்துல பெரிய கோடு போடுற மாதிரி. பார்ப்போம் யாரு லாவகமாக இந்த போரை செய்யறாங்கன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.